அப்ப முஸ்லீம்ங்கிறவர் எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வை முழுமையாக ஏற்றுக்கொண்டவரா இருக்கணும். இவர்தான் முஸ்லீம், உண்மையான முஸ்லீம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. இஸ்லாத்துக்குள்ள முழுமையாக நுழையுங்க. அந்த அரை முஸ்லீமா இருக்காதீங்க, கா முஸ்லீமா இருக்காதீங்க. 25% தான் முஸ்லீம் தான். எனக்கு 25 விழுக்காடு மட்டும் தான் முஸ்லீம். எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துக்கொள்வேன். எனக்கு எது தேவையில்லை அதை எடுத்துக்கொள்ள மாட்டேன். எது தேவையோ அதில் நான் ஸ்ட்ரிக்டா இருப்பேன். எது தேவையில்லையோ அதில் நான் ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டேன், கண்டுகொள்ளவே மாட்டேன். இது இஸ்லாமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களுடைய பண்பு பத்தி சொல்றான். என்ன சொல்றான்? யானி அவர்கள் முஃமின்களோடு இருக்கும் பொழுது ஆமன்னான்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஈமான் கொண்டோம்னு சொல்லுவாங்க. வ இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹும், அவங்க வந்து ஷைத்தான்களோட சேர்ந்து இருக்குமா என்ன சொல்லுவாங்களாம்? முஸ்லிம்களோட இருக்குமா ஆமன்னா, ஆமாமா நாங்களாம் முஸ்லிம்கள் தான். ஷைத்தானோட போகும்போது சொல்லுவாங்க, இன்னா மஅக்கும், நிச்சயமா நான் உங்களோட தான் இருக்கிறேன். இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சியூன், நாங்க அங்க இருந்ததெல்லாம் என்ன தெரியுமா, சும்மா சும்மா அப்படி விளையாட்டுக்கு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க, நான் உங்களோட தான் இருக்கிறேன்னு ஷைத்தான்கிட்ட வாக்குறுதி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு ரூமுக்குள்ள போயிட்டான்னா நான் முஸ்லீம் இல்லை, நான் ஒரு இடத்துக்குள்ள போயிட்டா முஸ்லீம் அல்ல. அதெல்லாம் அல்லாஹ் சொல்றான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முழுமையா இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தா நுழ. அல்லாஹ் சொல்றான், நீங்க நல்லது பண்ணீங்கன்னா ஓலி நப்சே, அது உங்களுக்கானது, உங்களுடைய நப்சுக்கானது, உங்களுடைய ஆத்மாக்கானது. நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் முன்னாடி நாம மட்டும் தான் நிக்கணும், இந்த உலகம் நிக்காது. அதனால உலகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னைய பார்க்கணும்னா நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன அமல் செய்யறேன், நான் என்ன பேசுறேன், நான் என்ன செய்யறேன், யாரை வணங்குறேன், யாரை வணங்கணும்னா யாருக்கு கட்டுப்படணும், யாருக்கு அடிபடணும், யாருக்கு அடிமையா இருக்கணும், இந்த கேள்வியெல்லாம் நான் எனக்கு கேட்டால் அதுல ஒரு நியாயம் இருக்குது. இல்ல எங்க இவர் யாரை வணங்குறாரு, அவர் யாரை வணங்குறாரு, இவங்க என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல இவங்களாம் யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்கு பொருளாதாரம் இல்லைன்னா, பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அப்ப தெரியும், வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? யாரும் வரமாட்டாங்க நம்ம கூட. வருவாங்களா? ஒரு சில பேர் தான் வருவாங்க, அப்படி மறந்துடுவாங்க. ஹலோ, ஃபோன் போட்டால் காசு கேட்பானே, ஃபோனை வேணாம், நமக்கு தேவையில்லாத வேலை, ரிஸ்க் எடுக்க வேணான்ட்டு போகிற உலகம் இது. யதார்த்தம் தான். பணம் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா பேச்சும் எல்லாம் இருக்கும். பெரும்பான்மையான மக்களுடைய நிலை என்ன தெரியுமா? நாம ஒண்ணுமே இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட விசாரிக்கக்கூடிய நிலையில அவங்க இல்லை. இவங்களுக்கு போய் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு கொடுத்துட்டோம்னா எவ்வளவு பெரிய நஷ்டம் நமக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும்.